உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பொதுக்காலம் இருபதாம் ஞாயிறு முதல் வாசகம் நீதிமொழி இயல் ஒன்பது இறைவாக்கியங்கள் ஒன்று முதல் ஆறு முடிய. ஞான நூல்களில் முதன்மையானது நீதிமொழி நூல். குரு, இறைவாக்கினர், ஞானிகள் ஆகியோர் இஸ்ராயலின் ஞான ஆசிரியர்கள். இறைவனின் வாக்குறுதி, தேர்தல், உடன்படிக்கை, திருச்சட்டம் ஆகியவற்றை நேரடியாக ஞான நூல்கள் உணர்த்துவது இல்லை. உலகியல் வாழ்க்கையின் வெற்றியின் அடிப்படையிலிருந்து எழுந்தவை. ஆனால் மெஞ்ஞானி உலக ஞானத்தை கொண்டும் தாட்சியையும் தெய்வ பயத்தையும் உணர்ந்து கை கொண்டான். ஆதலின் ஞான நூல் வழியாக மெய்யுணர்வு பெற வழிகாட்டும் வகையில் இறை ஞானமே மெய்யடியானின் உணவு என்று காட்டும் வகையில் இன்றைய வாசகம் அமைகிறது. விருந்து. நன்மை தீமை, ஒளி இருள், ஞானம் அறிவின்மை என்று உலகை பலவாறு பிரிக்கலாம். மாறுபட்ட இவை மாந்தர் அனைவரையும் நம் வயப்படுத்த முயல்கின்றன. இன்றைய வாசகம் முதலில் ஞானத்தின் அழைப்பை நமக்கு தருகிறது. ஞானம் இளையோரை எல்லாம் விருந்திற்கு அழைக்கிறது. விருந்துணவாக இறைச்சியும் மதுவும் வழங்கப்படுகின்றன. சுவையூட்டத்தக்க வகையில் நறுமணமூட்டி ஞானம் விருந்துக்கு அழைக்கிறது. விவேகமாக வாழத்தக்க வழிகளை கற்றுக்கொள்ளும்படி இவ்விருந்து நடைபெறுகிறது. ஞானம் விவேகம் இல்லாதவர்களுக்கு உரைத்ததாவது: வாருங்கள், என் அப்பத்தை உண்டு உங்களுக்காக நான் கலந்து வைத்திருக்கும் பழச்சாற்றை குடியுங்கள். சிறு பிள்ளைத்தனத்தை விட்டுவிட்டு வாழுங்கள். விவேகத்தின் வழிகளில் நடந்து கொள்ளுங்கள். ஆறு. விவேகம் என்றாலே நன்மை தீமைகளை, நிலையானவை நிலையற்றவைகளை, உண்மை பொய்மை பகுத்துணரும் சக்தி, பகுத்துணர்ந்து நன்மையை நிலையானவற்றை உண்மையை கை கொண்டு தீமையை நிலையற்றவற்றை பொய்யை கைவிடுவதாகும். சொல்லில் பதற்களைந்து சொல் முடிவு காணாதோர் நெல்லில் பதற்போல் நிற்பர் பராபரமே என்கிறார் தாயுமானவர்.
விண்ணரசும் விருந்தும். யாவே தம் மக்களுக்கு விருந்து ஒன்றினை மலை மீது ஆயத்தம் செய்வதாக இறைவாக்கினர் எசாயா கூறுகிறார். படைகளின் ஆண்டவர் இந்த மலையில் மக்களின் அனைவருக்கும் சிறந்தொரு ஒரு சிறந்ததொரு விருந்தை ஏற்பாடு செய்வார். அதில் சுவைமிக்க பண்டங்களும் பழரச பானமும் கொழுப்பான இறைச்சி துண்டுகளும் வடிகட்டி பக்குவப்படுத்திய திராட்சை ரசமும் பரிமாறப்படும். எசாயா இருபத்தி ஐந்து ஆறு ஐம்பத்தி ஐந்து ஒன்று ஐந்து. நம் பெருமானும் விண்ணரசு ஒரு விருந்து என்று எடுத்து இயம்புகிறார். மத்தேயு இருபத்தி இரண்டு. மீட்படைந்தோருக்கு மருமகனே மீட்படைந்தோருக்கு மணுமகனே விருந்து ஊட்டுவதையும் மார்க்கு பதினான்கு இருபத்தி ஐந்து. கிறிஸ்து பெருமான் அடியார்க்கு நற்கருணை விருந்து ஊட்டுவதையும் காண்கிறோம். விருந்திற்கு வரும்படி எல்லாருக்கும் அழைப்பு வரினும் தள்ளுவோர் உண்டு, சாக்கு போக்கு சொல்வோர் உண்டு, தக்க முறையில் கலந்து கொள்ளாதாரும் உண்டு. விதைக்க பெற்றவற்றில் சில விதைகள் நற்பயன் தருவது போல விண்ணரசு விருந்தில் முழு பங்கு ஏற்பவரும் சிலரே. அச்சிலருள் நாமும் இடம்பெறுகிறோமா என்பதே வினா. இறைவன் நமக்கு வழங்குகின்ற நம்பிக்கை, இறைவாக்கு, அருள் முதலியவை யாவும் இத்தகைய விருந்தேயாகும். ஆதலின் அன்பர் எல்லாம் இன்பம் அருந்திடவும் யான் ஒருவன் துன்புறுதல் நன்றோ என்ற மெஞ்ஞானம் தோன்றின் நாம் உய்வு அடையலாம், அடைவோம் என்கிறார் தாயுமானவர். இரண்டாம் வாசகம் எபேசியர் இயல் ஐந்து இறை வாக்கியங்கள் பதினைந்து முதல் இருபது முடிய. கடவுளைப் போல வாழ முனையுங்கள் என்று அறிவுறுத்துகிற மனிதர் பவுலடியார். அத்தகைய வாழ்விற்கு ஏற்ற சில நெறிகளை இன்றைய வாசகத்தில் தெளிவுபடுத்துகிறார். திருவுளம் அறியுங்கள். பார்த்து நடப்பது மேல் வாசல். அந்த பாதை அறிவது எவ்வாறு? மாத்திரை நேரம் பிரியாமல் பாதை மார்க்கம் தேடி ஞான பெண்ணே என்று நம் நாட்டவர் அறிவுறுத்தினர். புனித பவுலடியார் கிறிஸ்துவர்களுக்கு உணர்த்துவதும் அதுவே யாகும். ஞானம் மற்றவர்களாய் நடக்காமல் ஞானிகளாய் நடந்து கொள்ளுங்கள். நாம் வாழும் இக்காலத்தை முற்றிலும் பயன்படுத்துங்கள். குடிமயக்கத்திற்கு இடம் கொடாதீர்கள். வாழ்க்கைக்கு பயன்படக்கூடிய சிறந்த அறிவுரைகள் இவை. அறிவுள்ளவன் தனக்கு கொடுக்கப்பட்ட தன் வாழ்நாளை பயனுள்ள வகையில் செலவழிப்பான்.
அழிவுள்ள இவ்வாழ்வை கொண்டு அழியாத நித்திய வாழ்வை தேடிக்கொள்வான். மதுபானம் மனிதனுக்கு ஒரு மயக்கத்தை கொடுக்கிறது, குடும்பங்களை அழிக்கிறது. எவனுக்கு கேடு? எவன் தந்தைக்கு கேடு? எவனுக்கு சண்டை? எவனுக்கு படுகொலிகள்? கண்வீக்கம் எவனுக்கு? இவை அனைத்தும் மதுபானத்தில் காலம் போக்கி பாத்திரங்களை முழுவதும் குடிக்கும் அலுவலாய் இருப்பவனுக்கே அல்லவா? இந்த ரசத்தின் சிவப்பென்ன, பாத்திரத்தில் அதன் பளபளப்பு என்ன என்று சொல்லி மகிழாதீர்கள். அது தொண்டைக்குள் செல்லும் போது இனிமையாயிருக்கும், பிறகோ அது பாம்பு போல கடிக்கும், விரியனை போல தீண்டும். நீதிமொழி இருபத்தி மூன்று முப்பத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டு. அறிவிலிகளாய் இராமல் ஆண்டவருடைய திருவுளம் யாது என புரிந்து கொள்ளுங்கள் என்கிறார் பவுலடியார் எபேசியர் ஐந்து பதினேழில். இறைவனின் திருவுளம் அறிந்து உணர வேண்டிய இன்றியமையாத தேவையுடையோர் நாம். இறை கட்டளையை மீறியதால் பாவம் உண்டானது. நம் பாவத்தை அகற்றுவது மட்டுமின்றி உலக பாவத்தையும் அழிக்கும் கடமையும் உடையோம் நாம். உம்முடைய சித்தம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக என்று வேண்டும் திருக்குலத்தை சேர்ந்தவர்கள் நாம். தந்தையின் திருவுளத்தை நிறைவேற்றவே இயேசு வந்தார். தனது விருப்பப்படி அன்று தந்தையின் விருப்பப்படியே நடக்கட்டும் என்று வேண்டினார். திருவுளம் யாது? குடிமயக்கத்திற்கு இடம் கொடாமல் தூய ஆவியால் நிறைவு பெறுவது கடவுளின் திருவுளம். இவ்வாறு நிறைவு பெற்றவர்கள் தந்தையாம் கடவுளுக்கு மீட்பராம் கிறிஸ்துவுக்கும் இவ்வாறு நிறைவு பெற்றவர்கள் தந்தையாம் கடவுளுக்கும் மீட்பராம் கிறிஸ்துவுக்கும் தூய ஆவியின் உள்ளூக்கத்தினால் எந்நேரமும் நன்றி நிறைந்தவர்களாய் வாழ்வார்கள். கடவுளின் அன்பிற்காக நன்றியுடன் வாழ்கிறோம். நாம் பாவி என்று பாராமல் நமக்காக உயிர் தியாகம் புரிந்த நம் பெருமானிடம் நன்றி பூண்டவர்களாய் வாழ்கிறோம். இத்தகைய நன்றி மனப்பான்மையை தூண்டி எழுப்புகிறவர் தூய ஆவியார். தூய ஆவியார் நன்றியுடைமையை எவ்வாறு தூண்டுகிறார்? நாம் எல்லோரும் கடவுளை பாடி புகழுமாறு செய்வதாலும் நம்முடன் வாழ்வோர்க்கு நன்னெறி புகட்டி அதில் நடந்து வர தூண்டுவதன் மூலமாகவும் புகழ்ச்சியினால் உள்ளம் நிறைந்திருக்க வாழ்க்கை படகை ஓட்டுகிறவர்கள் மெய்யடியார்கள் ஆகிய கிறிஸ்தவர்கள்.
ஆண்டவரை நான் எக்காலமும் போற்றுவேன். அதாவது அவரது புகழ் எப்பொழுதும் என் நாவில் ஒலிக்கும். நான் ஆண்டவரை பற்றி பெருமையாக பேசுவேன். எளியோர் இதை கேட்டு அக்களிப்பர். திருப்பாடல் முப்பத்தி மூன்று என்று வாழ்வதே நமது வாழ்க்கை என்று அருளி செய்துள்ள தூய ஆவியார். இத்தகைய வாழ்வே நமது வாழ்வு, இதுவே நமது ஒழுக்கம். தேவ ஆவி ஏவிய திருப்பாடல்கள், புகழ்பாக்கள், பாடல்கள் இவற்றை கொண்டு உரையாடி ஆண்டவருக்கு உளமாறு இசைப்பாடி மகிழுங்கள். மூன்றாம் வாசகம் நற்செய்தி யோவான் இயல் ஆறு இறை வாக்கியங்கள் ஐம்பத்து ஒன்று முதல் ஐம்பத்தெட்டு முடிய. கடந்த இரண்டு வாரங்களிலும் நம் பெருமான் நம்பிக்கையினாலும் வாக்கினாலும் நமது உணவாகிறார் என்பதை விளக்கினார். இன்று அவற்றிலும் மேலான உணவாக நம் பெருமான் தம்மையே நமக்கு அருளுவதை எடுத்துரைக்கிறார் திருத்தூதர் யோவான். நானே உயிர் தரும் உணவு. ஞான வாழ்வில் ஈடுபட விரும்பும் ஒவ்வொருவனும் முதல் கண் தன்னை அறிய வேண்டும். தன்னை அறியில் தலைப்படும் தலைமகன் என்று நம் நாட்டு ஞானாசிரியர் அப்பர் உணர்த்துகிறார். நம் பெருமான் இயேசுவும் தம்மை அறிந்து வெளிப்படுத்தி அருளி உள்ளதை பல இடங்களில் காண்கிறோம். நல்லாயன் நானே, யோவான் பத்து நான்கு. உம்மோடு பேசும் நானே அவர், யோவான் நான்கு இருபத்தி ஆறு. உலகின் ஒளி நானே, யோவான் எட்டு பனிரெண்டு என்றெல்லாம் அவர் உணர்த்தி உள்ளதை நினைவில் கொள்வோம். தன்னை பற்றிய தெளிவு பெற்றவனே கடவுளை பற்றியும் உலகை பற்றியும் தெளிவாக உணர்ந்து நன்னெறியில் செல்ல இயலும். வைக்காத இடத்தில் எடுப்பவர், விதைக்காத வயலில் அறுப்பவர் என்று கடவுளை பற்றி தவறாக கணித்தவன் பேரிழப்பிற்கு உள்ளானான் என்பதையும் அறிவோம். நாம் ஒவ்வொருவரும் விண்ணக தந்தையின் செல்ல பிள்ளை என்பதை மெய்யுணர்வு நம்மில் எத்தனை பேருக்கு உண்டு? அதை நம்பி முழுமையாக வாழ்வில் ஏற்றுக்கொள்ளும் கிறிஸ்தவர் எவ்வளவு பேர்? நானே உண்மையான உணவு. ஆறா அமுதை கற்றவர்கள் உண்ணும் கனியே பழமாகி சுவையாகி பயக்கின்றான் கான்.
சிந்தித்து எழுவார்க்கு நெல்லிக்கனி என்றெல்லாம் நம் நாட்டவரான அப்பரும் சுந்தரும் இறைவனை ஏத்தி புகழ்ந்தாலும் ஓர் அணியாக சொன்னார்களே அன்றி வேறென்று. ஆனால் நம் பெருமான் உண்மையிலும் உண்மையாக நமக்கு உணவாகிறார். நாம் இதனை ஓர் உவமையாக எண்ணிவிடலாம் என்பதனை உணர்ந்து, எனது சதை உண்மையான உணவு, எனது இரத்தம் உண்மையான பானம், யோவான் ஆறு ஐம்பத்தி ஐந்து என்று அழுத்தம் திருத்தமாக கூறுகிறார். வானிலிருந்து இறங்கி வந்த உணவு. நம் பெருமான் நமக்கு உண்மையாகவே உணவாகிறார் என்ற பேருண்மை உணர்வதற்கு அரியது. ஆதலின் இதனை படிப்படியாக நமக்கு உணர்த்துகிறார். ஒன்று, முதலில் ஐந்து அப்பங்களை கொண்டு ஐயாயிரம் பேருக்கு உணவு அளித்து தாம் உணவு அளிக்க வல்லவர் என்பதை உணர்த்துகிறார். பின் என்னில் நம்பிக்கை கொள்பவன் என்றென்றும் வாழ்வான் என்று நம்பிக்கையை பற்றி உணர்த்துகிறார். அடுத்து வாழ்வு தருவது தூய ஆவியே, ஊனியல்பு ஒன்றுக்கும் உதவாது, நான் கூறிய வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றன, யோவான் ஆறு அறுபத்தி மூன்று என்று தெளிவுபடுத்துகிறார். நான்கு, இறுதியாக நமக்கு தாமே உணவு ஆவதை நானே வானிலிருந்து இறங்கி வந்த உணவு என்கிறார். உடல் வாழ உணவு தேவை. அந்த உணவை பல்வேறு வகையில் படைத்து பலுக செய்கிறார் கடவுள். இவ்வுணவு எல்லாருக்கும் உரியது. உயிருள்ள அனைத்திற்கும் உணவு அடிப்படை உரிமை. வாழ்வு தரும் வார்த்தை கடவுளின் வார்த்தை. அறிவும் அறிவினால் தோன்றும் மெய்யுணர்வும் அடுத்து வரும் ஓர் அடிப்படை உரிமை. ஆதியிலே வார்த்தை இருந்தார், அவ்வார்த்தை கடவுளாய் இருந்தார் என்பதன் மூலம் உண்மையான வார்த்தை, பொருள் உள்ள வார்த்தை, உயிரூட்டும் வார்த்தை கடவுளே என்பது தெளிவு. அறிவில் சிறந்து அறிவில் சிறந்தது கடவுளை அறிவது. கடவுள் வாலறிவன். கடவுளை அறிபவன் அவரிடம் சரண் அடைகின்றான். அதனை நம்பிக்கை என்கிறோம். ஆதலால் விசுவாசத்தால் வாழ்பவன் பக்தன். இத்தகைய விசுவாச வாழ்வும் மனிதனுக்கு அடிப்படை உரிமை. இவ்வாறு உடலும் அறிவும் உணர்வும் சிறக்க கடவுளே உணவாகிறார். ஆதலின் விண்ணிலிருந்து இறங்கி வந்த உயிருள்ள உணவு நம் பெருமான். இந்த நால்வகை உணவும் அறுசுவை உணவிலும் அடிப்படையானது. அத்தனை வகையிலும் நம் பெருமான் நமக்கு உணவூட்டுவதால் பக்தர்கள் இறைவனை தேனே அமுதே கரும்பின் தெளிவே தித்திக்கும் மானே என்று பாராட்டினர். நமக்கு நலன் தரும் உணவை நாம் நாலு வகையிலும் நாடுகிறோமா? நானே வானிலிருந்து இறங்கி வந்த உயிருள்ள உணவு. ஆண்டவர் இயேசு அந்த உயிருள்ள உணவை நமக்கு நிச்சயம் தருவார், வாழ்வு தருவார். ஆண்டவர் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பார்.